கடந்த 4 நாட்களாக கரூர் கூட்ட நெரிசல், 41 பேர் உயிரிழப்பு, இதெல்லாம் குறித்து தொடர்ந்து பரபரப்பான செய்திகள் வந்த வண்ணம் இருந்ததுனால, தமிழ்நாடே போட்டு இந்த செய்தி உலுக்கிட்டதுனால, அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி நடந்த தஞ்சாவூர்ல பட்டியல் பிரிவு மக்களுக்கு பொதுப்பாதை மறுக்கப்பட்ட அல்லது மறிக்கப்பட்ட அந்த விடயம் குறித்து நம்ம பேசல. அங்க சில இளைஞர்கள் வந்து நிஜ அசுரனா மாறி பள்ளி குழந்தைகளை மறுக்கப்பட்ட பொதுப்பாதையில துணிந்து அழைச்சிட்டு போன அந்த சம்பவம் குறித்து தான் இன்னைக்கு கொஞ்சம் விவரமா பேச போறோம். அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம்.
பிள்ளைங்க மேல கைய வச்சா வேற மாதிரி பிரச்சனை. குழந்தைங்க பேசாதடா, பேசி வச்சிருக்க மாதிரி இல்ல. ஏய், வாய மூடுங்கடா. என்னடா பேசிட்டு இருக்கீங்க? வாய மூடுங்க. என்னங்கடா பிள்ளைங்களை என்னடா அடிக்கிறாங்க? என்னடா இது?
போங்க,
காலையிலேயே அப்படிதான் அடிச்சிருக்காங்க.
என்ன போ.
வயசானவங்க வயசான மாதிரி நடந்துக்க சொல்லுங்க.
ஐயா ஐயா ஐயா, சத்தம் போடு. சரி போங்க போங்க போ.
போங்கடா.
அதான் உட்காந்து போ. சரி போ போ போ. என்னங்க என்ன பண்றாங்க? என்ன பண்றாங்க? போங்க, பாவ தட்டுல போங்க. ஏன் கத்துற?
என்னடா பண்ணுவீங்க?
பாவ தட்டுல போங்க, பாவ தட்டுல போ.
பிள்ளைங்க இதே மாதிரி காலையில சாயந்தரம் இப்படியே பண்ணிட்டு இருக்காங்க.
சரி போ, சத்தம் போடாம டக்கு டக்கு எப்ப கேட்டாலும்
ரெண்டு பேரும் ஆம்பளை.
எனக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை. நம்ம சும்மா வந்தாலும் யாருக்கு எடுத்தா? யார் என்ன யாருக்கு எடுத்தா என்னன்னு தெரியாது. என்ன போன் எடுத்தாலும் நான் பேசுறேன்னா யாருக்கு பேசுறேன்? போங்க போங்க.
அதான் ஆடிட்டு அடிச்சிருக்கா கன்னத்துல.
போங்க போங்க போங்க.
மரியாதை ஒதுக்கி போயிட்டு இருக்கிறது உங்களுக்கு நல்லது இல்லைன்னு நினைக்கிறேன். நான் வயசானவங்கன்னா வயசானவங்க மாதிரி நடந்துக்க சொல்லுங்க. தேவையில்லாம பிள்ளைங்க மேல கைய வைக்கிறத வச்சுக்க வேணாம்னு சொல்லுங்க. ஓரளவு தான் பிள்ளைங்களை எப்படி வாங்கிட்டு வராங்க. நீங்க என்னடா போன் பண்ணி சொல்லிட்டு இருக்கீங்க? இங்க என்ன நண்டத்தமா பண்ணது பாத்தீங்களா இல்லையா?
அந்த பதிவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். பள்ளி குழந்தைகளை அந்த மறுக்கப்பட்ட பொதுப்பாதையின் வழியா சில இளைஞர்கள் வந்து துணிச்சலா, கிட்டத்தட்ட நமக்கு அந்த காட்சி அசுரன் படத்தோட தனுஷ் பள்ளி குழந்தைகளை கூட்டிட்டு போற அந்த காட்சியை நினைவுபடுத்தும். அப்படி அந்த இளைஞர்கள் துணிச்சலா அந்த பள்ளி குழந்தைகளை இனிமே நீங்க இந்த வழியில தான் வரணும், காலையில போகும்போதும் சாயங்காலம் போகும்போதும் இந்த வழியிலே வாங்க அப்படின்னு துணிச்சலா அந்த வழியில கூட்டு போறாங்க. ஓடி அந்த சமயத்துல அந்த பெண், ஒரே ஒரு பெண் மட்டும் வந்து அதை மட்டையோட கையில மட்டையோட எடுத்துட்டு வந்து தடுக்க வராங்க. அதை சாதாரணமாக அசால்ட்டாக தள்ளி போங்க அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுட்டு அந்த இளைஞர் வந்து கூட்டிட்டு போறார். கிராமத்தில் உள்ள இளைஞர்கள் வந்து இந்த இளைஞர்கள் மாதிரி துணிச்சலான இளைஞர்களா நம்ம வளர்த்தெடுக்கணும், உருவாக்கி எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த சம்பவம் வந்து நமக்கு காட்டுது. ஒவ்வொரு சம்பவமும் சாதாரண விஷயம் கிடையாது. தங்க உயிரையே ஒரு போர்க்களத்துல போனா திரும்பி வந்தா தான் உயிர் இருக்குன்னு நம்ம நம்பலாம். அந்த மாதிரி தினம் தினம் பட்டியல் பிரிவு மக்களுக்கு மட்டுமே இந்த தமிழ்நாடு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்திய கட்டமைப்பும் இந்து மத சூழலும் வந்து தினந்தோறும் போர்க்கள வாழ்க்கையே கொடுத்துருக்கு. அவங்க அந்த களத்திலிருந்து மீண்டு வந்தா தான், அன்னைக்கு நாள்ல அவங்க வெளியே வந்தா தான், அன்னைக்கு நாள்ல முடிஞ்சும் போது அவங்க உயிரோடு இருந்தா தான் இருந்த மாதிரி. அப்படியான ஒரு போர்க்கள சூழல்லையே நம்ம மக்கள் இன்னைக்கு வாழ்ற சூழலை வந்து சக மனிதர்களால சக தமிழர்களாலே இன்னைக்கு உருவாக்கப்பட்டுட்டு இருக்கு மதங்கிற பேயினால அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதையெல்லாம் எதிர்த்து தன் உயிரையும் துச்சமான எதிர்த்து எல்லா சிக்கலையும் புரிஞ்சுக்கிட்டு தினந்தோறும் அந்த தோழர்கள் மாதிரி களத்துல நிற்கிற அத்தனை இளைஞர்களையும் நம்ம வெகுவா பாராட்டுறோம். அது போன்ற இளைஞர்களை நம்ம இன்னும் இன்னும் வளர்த்தெடுக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவின் மூலமா முதற்கட்டமா நம்ம பதிவு பண்ண விரும்புறோம். இப்போ விவரமா அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, இதை சாதிய பிரச்சனை தொடர்ச்சியா இந்த தமிழ்நாட்டுல இல்ல இந்திய கட்டமைப்புல தலித்துகளுக்கு எதிரான பட்டியல் பிரிவு மக்களுக்கு எதிரான இந்த மாதிரியான ஒடுக்குமுறைகள் நிகழ்ந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி அதோட சேர்த்து மட்டுமே இதை நம்ம பார்த்துட முடியாது. அப்படியெல்லாம் நம்ம நடக்கலன்னு சொல்ல வரல. ஆனா இந்த சம்பவத்தை அதோட கொண்டு போய் நம்ம சேர்க்க வேணாம் அப்படிங்கிறது. ஏன்னா நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அதுல அங்க ஒரு பெண் மட்டும்தான் எதிர்த்திருப்பாங்க, இல்ல ஒரு குடும்பம் மட்டும்தான் எதிர்த்திருக்கும். இது எங்க இருக்கு அப்படின்னா தஞ்சாவூர்ல இருக்கிற கொல்லாங்கரை அப்படிங்கிற அந்த கிராமத்துல இது நடக்குது. அந்த குறிப்பிட்ட அவங்க அந்த பொதுப்பாதையை பயன்படுத்துறது வந்து காலங்காலமா 100 ஆண்டுகளுக்கு மேலா அங்க பட்டியல் பிரிவு மக்கள் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த கிராம மக்களே அங்க அந்த பாதையை பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அதை வந்து வண்டி பாதை அப்படின்னு தான் அழைக்கிறாங்க. 100 ஆண்டுகளுக்கு மேல அது வண்டி பாதையா தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அங்க பள்ளி சிறுவர்கள் நடந்து போகும்போது ஓடி வந்து மறிச்சாங்க இல்லையா, அந்த மறித்த பெண் பேர் வந்து, அந்த மறித்த பெண் வந்து தனசுந்தரி, அவங்களோட கணவர் வந்து சாமிநாதன். இருவரும் வந்து 1968வது வருடம் தான் அந்த இடத்துல வந்து ஒரு 7 ஏக்கர் நிலத்தை வந்து வாங்குறாங்க. 7 ஏக்கர் நிலத்தை வாங்கும் போதே அது வந்து வண்டி பாதை, அந்த பாதையை விட்டு தான் நீங்க அந்த நிலத்தை அனுபவிக்கணும், இல்ல அந்த நிலம் உங்களுக்கு சொந்தம், அந்த வண்டி பாதையை தவிர்த்தது தான் உங்களோட நிலம் சொந்தம் அப்படிங்கிற அந்த கட்டுப்பாடுக்கும் கண்டிஷனுக்கும் ஏத்துக்கிட்டு தான் அங்க நிலத்தை வாங்குறாங்க. 68க்கு பிறகும் கூட பல ஆண்டுகளா 100 ஆண்டுகளா அந்த நிலம் பயன்படுத்தப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. அந்த அவங்க வாங்கின பிறகும் கூட. எப்ப இருந்து பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னா 2016ல இருந்து தான் இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க பிரச்சனை பண்றாங்க. நம்ம வண்டி பாதைன்னு சொன்ன மாதிரி இன்னைக்கும் கூட பல கிராமங்கள்ல வந்து வண்டி பாதை இருக்கு, உப்பு பாதை இருக்கு, நடப்பாதை இருக்கு, வழி நடக்கிற வாய்க்கால் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி எல்லாம் பாதைகள் இருக்கு. ஏன்னா கிராமங்கள்ல இப்பதான் நாம கொஞ்சம் கொஞ்சமா அந்த நகர அந்த வீதி கட்டமைப்புக்கும் சாலைகள் கட்டமைப்புக்கும் வந்துட்டு இருக்கோம். அப்பெல்லாம் நடக்கிற வழிதான், போறது வர்றது, நடப்பாதை பயன்படுத்துறது, எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணியிருப்பாங்க. இல்லை பொதுவான நிலங்கள் இருந்திருக்கும், அதை பாதையை பயன்படுத்தியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த நிலங்களை வாங்கின எல்லாரும் அந்த பாதையை விட்டுட்டு தான் பாதையை பயன்படுத்திக்கிறதுக்கான அந்த ஒப்புதலோடு தான் நிலங்களை வாங்கியிருப்பாங்க, பயன்படுத்தியிருப்பாங்க. அப்படி உப்பு பாதை, கழுத பொறி சுமக்கிற பாதை, வண்டி பாதை, வழி நடக்கிற பாதை அப்படின்னு ஏகப்பட்ட பாதைகள் இன்னைய வரைக்கும் எல்லா கிராமங்களிலும் ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும். இந்த தலைமுறைக்கு தெரியாம இருக்கலாம், உங்களோட முந்தைய தலைமுறை கிட்ட கேட்டீங்கன்னா இருக்கும். அந்த பாதை இருக்கிற இடத்துல 7 ஏக்கர் நிலத்தை வாங்கி அந்த பாதையை நாங்க எந்த தொந்தரவும் பண்ண மாட்டோங்கிற ஒப்புதலோடவே அந்த நிலத்தை அனுபவிச்சுட்டு இருந்த அவங்க 2016க்கு பிறகு அந்த பாதையை சேர்த்து ஆக்கிரமிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வந்து அப்ப இருந்து குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா ஒட்டுமொத்த கிராமமோ இல்லது மாற்று சமூகத்தை சார்ந்தவங்க தொடர்ந்து குடைச்சல் கொடுக்குறாங்க, பட்டியல் பிரிவு மக்களை வரக்கூடாதுன்னு சொல்றாங்களான்னா கிடையாது. அந்த ஒரு குடும்பம் மட்டும்தான் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இது தொடர் பிரச்சனையா போது வழக்கு தொடுக்கிறாங்க. யாரு அந்த தனசுந்தரி யார ஆதிக்கம் செலுத்துறாங்களோ அந்த தனசுந்தரியை கூட வழக்கு தொடுத்திருக்காங்க. அவங்களுக்கு தான் அந்த பாதை சொந்தம் அப்படின்னு சொந்தம் கொண்டாட. ஆனா அந்த பாதை வந்து காலங்காலமா பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற பாதை ரொம்ப 150 மீட்டர் கொண்ட ஒரு பாதை தான். 100ல இருந்து 150 மீட்டரை கொண்ட ஒரு பாதை தான் அது. அந்த பாதையில போகும்போது தான் பக்கத்துலயே 150 மீட்டர்லயே நம்ம ஒரு பஸ் ஸ்டாண்டோ ஒரு ஆரம்ப சுகாதார நிலையமோ எல்லா இடத்தையும் ரொம்ப சீக்கிரமா சென்றடைய கூட ஒரு வழி. அந்த பாதையை விட்டுட்டா 2-2.5 கிலோமீட்டருக்கு மேல சுத்தி போற மாதிரி ஒரு 150 மீட்டர் தூரத்தை போய் சேரவே 2.5 கிலோமீட்டர் சுத்தி வர இடம். ஆக இந்த பாதையை தனக்கு சொந்தமாக்கிக்கலாம் திட்டமிட்ட அந்த தனசுந்தரியும் அவங்க குடும்பமும் வழக்கு தொடுக்கிறாங்க. வழக்கு தொடுத்து அந்த வழக்கு நடந்துகிட்டு வருது. இதுக்கு இடையில என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி இடையில ஒரு 5 வருஷம் வந்து அந்த கிராமத்துல வந்து கிராம நிர்வாகம் இல்லை. நிர்வாகத்தை ஃபுல்லா அதிகாரிகள் பாக்குறாங்க. சில நேரங்கள்ல தலைவர் மரணம் அடைஞ்சிடலாம், ஊராட்சி மன்ற தலைவர் மரணம் அடைஞ்சிடலாம், இல்ல போட்டியிட ஆள் இல்லாம இருக்கலாம். ஏதாவது ஒரு சிக்கல்னால ஊராட்சி மன்ற தலைவர் வந்து அங்க இல்லாம இருப்பாங்க. அந்த நேரங்கள்ல அதிகாரிகள் தான் அந்த ஊராட்சி மன்றத்தை வழி நடத்துவாங்க, நிர்வாகம் பண்ணுவாங்க. அப்படி நிர்வாகம் பண்ணும்போது அந்த 5 வருஷம் வழக்க நடத்த அதிகாரிகள் அதை கண்டுக்காம போனதுனால, வழக்க சரியா நடத்தாததுனால அந்த பாதை தனசுந்தரிக்கு தான் சொந்தம் அப்படின்னு கீழமை நீதிமன்றத்துல தீர்ப்பு வந்துருது. அந்த தீர்ப்பை காட்டி மேலும் மேலும் பிரச்சனை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த வழக்கு சீரியஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் வந்து அந்த வழியை தார் சாலை அமைச்சு கொடுக்க, மண் சாலையா இல்லாம லீகலா நல்ல தார் சாலை அமைச்சு கொடுக்கவும் முயற்சி பண்ணியிருக்காரு. அதுக்கும் அந்த குடும்பம் கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சதுனால அந்த சாலை அமைக்கிற திட்டமும் கைவிடப்பட்டிருக்கு. இப்படி தொடர்ச்சியா ஒரு குடும்பம், ஒரு தனிநபரோ அல்லது ஒரு குடும்பமோ மக்கள் பயன்படுத்துற பொது சாலைய, பொது பாதைய ஆக்கிரமிச்சு தொடர்ந்து இதை ஒரு சாதிய மோதலுக்கு வழிவகுக்கிற விடயமா மாற்ற முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த நிர்வாகம் இல்லாத அரசியல் ரீதியான நிர்வாகம் இல்லாத நேரங்கள்ல தனக்கு சாதகமான தீர்ப்பையும் வாங்கி அதை தனக்கு சாதகமான விஷயமாவும் காமிச்சு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சமீபத்துல கடந்த மே மாதம் 2025 மே மாசத்துல இந்த பிரச்சனை அடிக்கடி வர, கம்ப்ளைண்ட் கொடுக்க, பேச்சுவார்த்தை நடக்கன்னு போய்கிட்டே இருக்கு. 2025 மே மாதம் வந்து ஒரு பீஸ் கமிட்டி அமைக்கிறாங்க. அந்த பீஸ் கமிட்டிலையும் பேச்சுவார்த்தை நடத்தி இவங்களுக்கு இந்த பாதையை அனுமதிக்கப்படணும், பொது வழியில போகணும் வரணும் அப்படின்னு எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு இந்த தனசுந்தரி அவங்க குடும்பமும் நாங்க இனி தொந்தரவு பண்ண மாட்டோம் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இருந்தாலும் கூட மறுபடியும் பிரச்சனையை ஆரம்பிச்சு ரொம்ப சமீபத்துல இப்போ நடந்த அந்த வீடியோ காட்சியில நம்ம பார்த்த மாதிரி மறுபடியும் அந்த பாதையை விட மாட்டேன், பள்ளி குழந்தைகள் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியா பண்ணுது. இதை ஏன் நம்ம சாதி பிரச்சனையோட சேர்க்க கூடாது அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, நாமளே இந்த மாதிரியான சமூக விரோத கும்பலை பலப்படுத்தக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒரு தனிநபர் ஒரு தனிநபரோ ஒரு தனி குடும்பமோ ஒரு குடும்பமோ செய்யற தவறுகளை, சமூக விரோத செயல்களை அல்லது சமூக பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலை வந்து ஒட்டுமொத்த சாதியும் அப்படி பண்ணுது, இல்லை இது சாதி ரீதியிலான வன்மோ அப்படிங்கிற மாதிரி அவங்க தலித்துகள் அப்படிங்கிறதுனால பண்றாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கூட இதை அப்படி சேர்த்து அவங்கள பலமானவர்களா மாத்தக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். அரசும் கூட இதை ஒரு சமூக பிரச்சனையா சாதி பிரச்சனையா கருதாம லீகலா என்ன விஷயம், இப்படி நீங்க அங்க பொது பாதையில மக்கள் நடமாடுறதை தடுக்க கூடாது, தடுத்தா கேஸ் போடுவேன் அப்படின்னு அவங்கள மிரட்டி எஃப்ஐஆர் போட்டு உள்ள தள்ளுனா லீகலாவே சட்ட ரீதியான முறையான நடவடிக்கைகளை உடனுக்குடன் எடுத்தாலே இந்த மாதிரியான நபர்களை இது பெரிய சாதி பிரச்சனையா சமூக பிரச்சனையா கொண்டு போய் நிறுத்துறதுக்கு முன்னாடி தடுக்கலாம் அப்படிங்கிறது தான் யதார்த்தமா இருக்கும். நல்ல வேளை இதுல நம்ம இன்னும் ஒரு நல்ல விஷயமா பாக்குறது, மத்த ஒட்டுமொத்த கிராமமும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காம ஒரு குடும்பம் மட்டும் எதிர்ப்பு தெரிவிக்கிறது தான். அது மட்டும் இல்லாம அங்க தார் சாலை அமைக்க முயற்சி பண்ண அந்த ஊராட்சி மன்ற தலைவரையும் வெகுவா பாராட்டுறோம், வரவேற்கிறோம். ஆக நாம அந்த கொல்லாங்கரை கிராமத்துல அந்த பள்ளி சிறுவர்களை அழைச்சிட்டு போன துணிச்சல் மிக்க இளைஞர்கள் மாதிரியான இளைஞர் கூட்டத்தை, பெருவாரியான இளைஞர்களை நம்ம தமிழ்நாடு முழுக்க உருவாக்கணும். தொடர்ந்து அரசியல் பேசுவோம், தொடர்ந்து சாதி ஒழிப்பை பேசுவோம், தொடர்ந்து சமத்துவ சிந்தனையை பேசுவோம், தொடர்ந்து ஆதிக்கு எதிரான சிந்தனையை விதைச்சுக்கிட்டே இருப்போம். இது போன்ற ஆயிரக்கணக்கான இளைஞர்களை உருவாக்கி சமூகத்துல சமத்துவத்தை பரவ துணை புரிஞ்சிருவோம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.